ஹை வீவர்ஸ், நீ பாருங்க நம்மளோட ஆட்டுக்கொட்டகை பாருங்க. மழை என்னங்க மழை, ஐயோ போட்டு தெரியுது அது வாட்டுக்கும். எல்லாம் எப்படி படுத்துருக்காங்க பாருங்க. நம்ம போட்ட செட்டை பாருங்க, எல்லாம் அழகாக வந்து படுத்துருக்கு. இன்னைக்கு தாங்க கொஞ்சம் லேசாக வெயில் காட்டுது. எப்படி படுத்துருக்காங்க பாருங்க. நம்ம ரொம்பலாம் செலவு பண்ணாமல் சும்மா சிம்பிளாக கையில் கிடைச்சதை வச்சு போட்ட செட்டு தாங்க இது. கூட்டுறது கொஞ்சம் சிரமம் தான். நம்ம டெய்லி எல்லாம் கீழே கூட்டுறது கிடையாது. கீழே கோழிங்க அது பாட்டு நிற்கும். எப்படி படுத்துருக்காங்க பாருங்க. கொஞ்சம் தான் வெயில் அடிக்குது. கதவு திறந்தா இருக்குது. அந்த பக்கத்து கொஞ்சம் காலத்தையும் நடந்து போகிறதுக்கு பாதை இருக்குது. ஆனால் பில்லு எல்லாம் கிடையாது. பில்லு வளர்ப்பு எல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம கடலைக்கொடி தான் ஃபுல்லாக கடலைக்கொடி. சைலஸ் வச்சு சைலஸ் கொடுக்குறோம். இந்த மாதிரி தொடர்ந்து அடமழை இந்த மாதிரி பேசுனா கொஞ்சம் குச்சி தீவனம் இந்த மாதிரி ஏதாச்சும் கலந்து கொடுத்துறது. எல்லாம் எப்படி படுத்துருக்காங்க பாருங்க. நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பாக சாப்பிட்டுட்டு படுத்துருக்காங்க. இந்த மாதிரி டப்பில் தாங்க நான் தீவனம் வைக்கிறது. இங்கே பாருங்க, கடலை கொடி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி டப்பில் தான் தீவனம் வைக்கிறது. வேற நான் இங்கே நான் ஆடு வளர்க்குறதுக்கு வந்து பெருசாலாம் ஒன்றும் செலவே பண்ணலைங்க. அப்படி அப்படியே இருக்கிறத வச்சு இங்கே பாருங்களேன், இந்த செட்டை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. சும்மா கலீஜாக தான் இருக்கும். பழைய மில்லில் போயிட்டு அறுப்பு மில் இருக்குல்ல, அறுப்பு மில்லில் அந்த வேஸ்ட்டு விறகுக்கு போடுவாங்கல்ல, அதில் இருக்கிறதுலே பார்த்து பெரிய சட்டமாக எடுத்துகிட்டு வந்து அடித்தேன். அதில் பாருங்க எப்படி படுத்துருக்காங்க பாருங்க. அதில் உள்ள பலகை வந்து வீட்டுக்கு வீடு கட்டுறதுக்காக மாமரம் வெட்டினோம். அந்த மாமரத்தில் உள்ள பலகை இதை பாருங்க. நம்ம பெருசாலாம் போட்டு செலவழுத்துக்கு தேவையில்லைங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக ஆடு வச்சிருக்கிறவங்க இந்த மாதிரி வீட்டில் அவங்க கொட்டகையில் இந்த மாதிரி பேலட் பேலட்டாக அடிச்சு போட்டாங்கன்னு வச்சுங்களேன், 10 நாளைக்கு ஒரு டைம் தூக்கிட்டு கீழே கூட்டிட்டா போதுங்க. அவங்க பாட்டும் படுத்துப்பாங்க. எவ்வளோ மழை பெஞ்சாலும் இது பண்ணாலும் பிரச்சனை கிடையாது. நம்ம ஆடு வந்து எப்போவுமே மேலே படுக்கிறதுக்கு தாங்க ஆசைப்படும். மேலே என்ன கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற இடத்துல படுக்க தான் ஆசைப்படும். அதே போல் தண்ணியில் படுக்கிறதுக்கு விரும்பாது. தண்ணி ஈரம்லாம் இருக்கக்கூடாது அதுக்கு. பாருங்கள் எல்லாம் அப்படியே படுத்துருக்காங்க. நல்லா சாப்பிட்டாங்க. மதியம் 2 மணி ஆகிட்டுது. சாப்பிட்டுட்டு ஜாலியாக படுத்துருக்காங்க. என்ன கூப்பிடியா, அட்டி வாங்குவ. பாருங்க எல்லாம் அப்படியே மேலே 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 ஜாலியாக படுத்துருப்பாங்க. இது பாருங்க எங்கள் வீட்டு மகாராணி இவங்க தான். ஆனால் செட்டை பிடிச்சதுங்க, வயசானதுங்க. 2 குட்டி தாராளமாக 2 குட்டி போடும். 3 குட்டி ஒரு டைம் போட்டு செட் ஆகலை, 2 குட்டி போடுது. இப்போ 3-4 டைம் குட்டி போட்டுடுச்சு. பால் ஃபுல்லாக இருக்கும். ஆனால் செட்டை ஒன்று அண்டை விடாது. முட்டுறதுக்கு வாங்குறது தான் முட்டும். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், சின்ன குட்டிங்களை கிட்ட போனீங்கன்னா டபக்குன்னு கடிச்சு தூக்கி போட்டுரும். கடிச்சு அப்படியே தூக்கி தள்ளி விடும். ஒவ்வொரு செட்டை அது. அவ்வளோதாங்க நம்ம ஆடு வளர்ப்ப பாருங்க. எல்லாமே சிம்பிள் தாங்க. நம்மளாம் பெருசாலாம் போட்டு அலட்டிக்கிட்டு செலவு பண்ணிட்டுலாம் இல்லைங்க. ஆனால் நாங்கள் தனியாக அங்கே போட்டுருக்கிறது வந்து பரன் போட்டு அமைச்சு அது பண்ணுறோம். ஆனால் அது 9.5 லட்ச ரூபா செலவாயிருக்குது. அதுலேருந்து எப்படி மீண்டு வர போகிறோன்னு தெரியல. பேசாமல் நான் இன்னும் ஒரு 10-20 ஆடை இங்கேயே வாங்கி நம்மளே தனிப்பட்ட முறையில் நம்மளே பண்ணியிருக்கலாமோன்னு இப்போ தோணுது.
கொண்டே அகலக்கால் வச்சுட்டு, ஏன்னா முன் அனுபவம் பிரச்சனை கிடையாது நமக்கு, கொஞ்சம் இதில் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துடுச்சுது. நான் பரன் போட்டது இல்லைங்க, செலவு கூட செலவு அடிச்சுட்டு போயிடுச்சு. பரவாயில்ல, கீழே கோழி இருக்கிறதுனால ஏதாச்சும் ஒன்று விட்டுலாம் ஒன்று கை கொடுத்துரும், பயப்பட வேண்டியதில்லை. அந்த மேட் மேலே போட்டிருக்க மேட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் தான் வாரண்டி கொடுத்துருக்காங்க. 3 வருஷத்தில் போட்ட முதல் 10 லட்ச ரூபா எடுக்க முடியுமான்னு தெரியல. அதுக்கு மேலே நான் இருக்கேன், என்னோடய பார்ட்னர் இருக்கார். அதுக்கு மேலே அதுக்கப்புறம் ஒரு வேலை பார்க்குறதுக்கு வேறு ஒரு ஆள் வச்சுருக்கிறோம். எல்லாத்தையும் எப்படி சமாளித்து வெளில வர போகிறோம்னு தெரியல, பார்க்கலாம். நீங்கள் கொஞ்சமாக ஆடு வளர்க்குறவங்க தாராளமாக இந்த மாதிரி வளர்க்க, கொஞ்சமாக நிறையா கூட நம்ம வளர்க்கலாங்க. இந்த மாதிரி சின்னமாக பேலட் அடித்து போட்டாக்க இதுலேயே ஆடு படுத்துக்கிறது. தீவனத்துக்கெல்லாம் நம்ம தொடர்ந்து வீடியோ கொடுத்துட்ருக்கோம், பாருங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல்லாகவே நம்ம சேனலில் வந்து ஃபுல்லாக ஆடு சம்மந்தமாக உள்ள வீடியோ எல்லாமே போடுவாங்க. ஆடு வளர்க்குறதுல வந்து தீவனம் தாங்க பெரிய பிரச்சனை. தீவன மேலாண்மைக்கு தாங்க நான் வந்து வீடியோவுக்காக சொல்லலை, ஒன்று ஒன்றா நான் அனுபவித்து அனுபவத்தில் தான் ஒன்று ஒன்று சொல்லிகிட்டு இருக்கிறேன். இப்போ நான் கடலைக்குடி பெஸ்ட்டு, எனக்கு கடலைக்குடி பெஸ்ட்டு. சைலஸ் இருக்குது, சைலஸ் வாங்கி கொடுக்கலாம். இப்போ நான் தீவனம், என்னோடய தீவனம் வந்து கொஞ்சம் செலவு கூட தாங்க. அந்த தீவன முறை வந்து செலவு கூட, அதனால தான் நான் அதுக்கு வந்து இப்போ நான் யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணலை. இப்போ ரொம்ப சீப்பாக எனக்கு பெஸ்ட்டாக கிடைக்கிது கடலைக்குடி தாங்க. கடலைக்குடி வாங்கி ஃபுல்லாக ஸ்டாக் வச்சிருக்கிறேன், கடலைக்குடி கொடுத்துட்ருக்கேன். இல்லைன்னா இப்போ 11 நாள் 12 நாளாக மழை தூத்தல் போட்டுக்கிட்டே இருக்குங்க, ஒன்றும் சமாளிக்க முடியலைங்க. இது இந்த செட்டு இருக்கிறதுனால நான் ஓரளவு சமாளிச்சிட்டேன். பார்க்கலாம் இன்னும் வருங்காலத்தில், இன்னும் அடுத்த வருஷம்லாம் இன்னும் இப்போ என்கிட்ட தாயாடுன்னு பார்த்தா 20 ஆடு தான் இருக்குது. மொத்தத்தில் 20 ஆடு தான் வந்துருச்சு. 10 ஆடுலேருந்து இப்போ 20 ஆடு தாயாடு உருவாக்கி கொண்டு வந்திருக்கிறோம். இன்னும் உருவாக்கி கொண்டு போகணுங்க. இப்போ இதில் கிடாக்குட்டி தாங்க நிறையா நிற்கிது. தாயாடு முற்றாடெல்லாம் வெளியில் கட்டியிருக்குது. இதில் 2-3 தாயாடு தான் இருக்குது. முற்றாடெல்லாம் வெளியில் கட்டியிருக்குது. மொத்தம் 35 இருக்குது. இன்னும் வர வர இன்னும் டெவலப் பண்ணி எனக்கு ஒரு 50 தாயாடு கொண்டு வந்துட்டேன்னு வச்சுங்களேன் போதுங்க, வேறு வேலையே தேவையில்லைங்க. மாதத்துக்கு 1 லட்ச ரூபா, 50,000 60,000 அழகாக சம்பாதிக்கலாம். 50 தாயாடு இருந்தால் போதுங்க, மாதம் 50,000 ரூபா சம்பாதிக்கலாங்க. வீட்டில் இருந்தபடி இருந்துக்கிட்டு வீட்டு வேலை வீட்டில் இருக்க மாதிரி ஆகிடும், வேலை பார்த்த மாதிரி ஆகிடும், நம்ம சொந்த பிஸ்னஸ் ஆகிடும். இன்னொருத்தவங்கள்ட்ட போயிட்டு வேலை பார்க்குறதுக்கு இது எவ்வளோதான் பெஸ்ட்டு. ஓகே, நீங்களும் தாராளமாக ஆடு வளர்க்கலாம். ஆடு வந்து விவசாயம் சார்ந்த தொழில் தான், தாராளமாக ஆடு வளங்க, நல்ல வருமானம் இருக்குது. ஒரு ஆடு 2 குட்டி போடுது, 3 குட்டி ஆடெல்லாம் நமக்கு தேவையில்லை. நல்ல பால் வர்க்கமாக பார்த்து மட்டும் ஆடை வாங்கிடுங்க. 2 குட்டி போடுற ஆடை வாங்குங்க போதும். நல்ல மடி பார்த்துக்குங்க, காம்பு பார்த்துக்குங்க. உங்களுக்கு விவரம் தெரியலன்னா யாராச்சும் வியாபாரி இருப்பாங்களே, அவங்களுக்கு 100 200 காசு கொடுத்தா போதும். அவங்கள அழைச்சிட்டு போயிட்டு சந்தையில் பார்த்தாலும் சரி, இல்லை லோக்கலில் கிராமத்தில் பார்த்தாலும் சரி வாங்குங்க. அதே போல் நீங்கள் ஆடு விற்கும் போது புரோக்கர்கிட்ட கொடுக்காதீங்க. புரோக்கர்கிட்ட ஆடு கடை வியாபாரிகள்கிட்ட கொடுக்க வேணாம், மேக்ஸிமம் கொடுக்காதீங்க. நம்ம நேராக கன்சியூமர்கிட்ட கொடுத்தா இன்னும் நமக்கு லாபம், நல்ல லாபம் இருக்குது. நல்ல லாபமான தொழில் தான். நம்ம இவங்க வந்து நம்மக்கிட்ட ஒரு ஆட்டுக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் வச்சு தான் அவங்க நம்மள்கிட்ட வாங்குறாங்க. நம்ம அதுக்கு நம்ம நேரடியாக நம்ம கன்சியூமர்கிட்ட கொடுத்துட்டோம்னு வச்சுங்களேன். இப்போ திருவிழா காலத்தில் பொங்கல், தீபாவளி அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் கொடுக்கலாம். கோயிலுக்கு வாங்குறாங்க, கிடாவட்டுக்கு வாங்குறாங்க, காது குத்து வாங்குறாங்க, கல்யாணத்துக்கு எல்லாத்துக்கும் வாங்குறாங்க.
ஆடு இருக்குன்னு தெரிஞ்சால் நம்மக்கிட்ட வந்து அள்ளிட்டு போயிடுவாங்க. நேரடியாக நீங்கள் பேசி வாங்குனீங்கன்னா ஒரு ஆட்டுக்கு நமக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் இன்னும் எக்ஸ்ட்ரா வச்சு வைக்கலாம். அது இன்னும் கருப்பாடெல்லாம் இருந்துச்சுன்னா, இன்னும் கருப்பு கிட்டா குட்டியெல்லாம் இருந்துச்சுன்னா இன்னும் செமையாக வைக்கலாம். ஓகே வியூவர்ஸ், எல்லாரும் ஆடு வளர்ப்போம், விவசாயம் காப்போம்.